தீர்ப்பு தவறானது என்று குற்றம் சாட்டியது. எனக்கு தெரிந்து ஒருவேளை அரசியல்வாதிகள் அதிகாரத்தை பயன்படுத்தி, கற்பனை செய்து பாருங்கள், நமக்கு என்ன தெரிய வருகிறது? சில மாதங்கள் கழித்து அக்ஷர்தாம் கோவிலில் நடந்த படுகொலைகள், 2 பேர் கைது செய்யப்பட்டார்கள், அவர்கள் கொல்லப்பட்டார்கள், அவர்களை முஸ்லிம் என்றார்கள். அதிகாரிகள் சொன்னார்கள், இவர்கள் பழிவாங்கும் எண்ணத்தோடு இங்கிருக்கும் மக்களை கொன்றிருக்கிறார்கள் என்று அவர்கள் சொன்னார்கள். இது எல்லாமே எதிர்த்தாக்குதல் தான் என்று அவர்கள் சொன்னார்கள். இஸ்லாம் இதை நியாயப்படுத்தாது. அவர்கள் காரணங்கள் கூறலாம், இந்த தாக்குதலை நடத்தியவர்கள் காரணம் கூறலாம், மற்ற இடங்களில் நடத்தியவர்களும் கூறலாம். அவர்கள் சொல்லும் காரணம், எங்கள் கண் முன்னே ஆயிரக்கணக்கான குடும்பத்தினர் கொல்லப்பட்டார்கள், எங்கள் தாயும் சகோதரிகளும் எங்கள் கண் முன்னே கற்பழிக்கப்பட்டார்கள், கொள்ளையடிக்கப்பட்டார்கள். பக்கத்தில் இருப்பவன் தான் இதை செய்திருக்கிறார் என்று தெரியும். ஒரே தெருவில் இருப்பவராக இருக்கலாம், அவரை அவ்வப்போது சந்திக்க நேரிடுகிறது. ஆனால் அவரை காணும் பொழுது துன்பங்களும் துயரங்களும் நினைவுக்கு வருகிறது. சட்டத்திடம் செல்லும் பொழுது ஆதரவு கிடைக்கவில்லை, சட்டத்தை கையில் எடுக்கிறார்கள். நான் இந்த செயலை நியாயப்படுத்தவில்லை, இஸ்லாம் இதை அனுமதிக்காது. சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு மற்ற அப்பாவி மக்களை கொல்கிறார்கள். இஸ்லாம் இதை நியாயப்படுத்தாது. அவர்கள் இதை நியாயப்படுத்துகிறார்கள். எங்கள் தாய் கற்பழிக்கப்பட்டார் என்கிறார்கள். குற்றவாளி யார் என்று தெரியும், எங்கள் கண் முன்னாலேயே நடந்தது, யாரும் நடவடிக்கை எடுக்கவில்லை, அதனால் சட்டத்தை கையில் எடுத்துக் கொள்கிறார்கள். உங்களால் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடிந்தால், அவரை கைது செய்து ஒப்படைக்க முடிந்தால், தண்டனை கொடுத்தால் இஸ்லாம் நியாயப்படுத்துகிறது. வேறு எந்த அப்பாவியையும் கொல்லக்கூடாது, இஸ்லாம் அதை நியாயப்படுத்தாது. தவறான வழியை பயன்படுத்தி சரியான இலக்கை அடையவே கூடாது. அவர்கள் மீது நமக்கு அனுதாபம் இருந்தாலும் இஸ்லாத்தின் படி அது ஒரு தவறான செயல் என்றுதான் நான் சொல்வேன். இதை நியாயப்படுத்த முடியாது. அப்பாவி மக்களை கொல்லக்கூடாது. யோசித்து பாருங்கள், நூற்றுக்கணக்கான அப்பாவி மக்கள் கொல்லப்படுகிறார்கள் எதிர்த்தாக்குதல் என்ற பெயரில். பாதிக்கப்பட்ட மக்கள் இஸ்லாத்தின் எதிரிகளாகி விடுகிறார்கள். அவர்கள் என்ன தவறு செய்தார்கள்? எல்லாம் ஒன்றுதான். அவர்கள் அப்பாவி முஸ்லிம்களை கொன்றார்கள், நீங்கள் இந்துக்களை கொல்கிறீர்கள். இதை இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளாது. குற்றவாளியை கண்டுபிடித்து அவனுக்கு தண்டனை கொடுங்கள், ஆனால் அப்பாவி மக்கள் பாதிக்கப்படக்கூடாது. அதன் பிறகு 11 ஜூலை, அதாவது இந்த வருடம் 2006 ட்ரெயினில் தொடர் குண்டு வெடிப்புகள் நடக்கிறது. 7 வெடிகுண்டுகள் 11 நிமிடத்தில் வெடிக்கின்றது. அந்த விபத்தில் 200க்கும் மேற்பட்ட அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டார்கள். 800க்கும் மேற்பட்டோர் காயமுற்றார்கள். போலீஸ் அதிகாரிகள் இதையும் குஜராத்தில் ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் கொல்லப்பட்டதற்கான எதிர்த்தாக்குதல் என்றார்கள். அதிகாரிகள் இதற்கு காரணம் இதில் தெரியும் அறிகுறி LET Lashkar Taiba என்றார்கள்.
நடந்த சம்பவங்களை வைத்து பார்த்தால் இதை தடுத்திருக்க முடியுமா? முடியுமே. இதற்கு யார் காரணம்? முதலாவது, சபர்மதி எக்ஸ்பிரஸில் ஒரு போகியை எரிப்பதற்காக திட்டமிட்ட அரசியல்வாதிகள் தான். அவர்கள் தான் இதற்கு காரணம். இரண்டாவது, மத்தியில் இருப்பவர்கள், மத்திய அரசு, அவர்களால் தடுத்திருக்க முடியும். ஆனால் ஒரே கட்சி என்பதால் எதுவும் செய்யவில்லை. மூன்றாவது, குஜராத்தில் இருக்கும் அப்பாவி மக்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக தூண்டிவிடப்பட்டார்கள். அந்த வலையில் மாட்டி அவர்களும் இதற்கு காரணமாகிவிட்டார்கள். நான்காவது, குஜராத்தின் காவல்துறை, அவர்களால் எளிதாக தடுத்திருக்க முடியும், ஆனால் செய்யவில்லை. அவர்களும் ஒரு காரணம். ஆவணங்களை வைத்து பார்த்தால் காவல்துறையின் மேற்பார்வையிலேயே பல இடங்களில் கலவரம் நடந்திருக்கிறது. கமிஷனர் அறிக்கை கூறுகிறது. அவர்களும் ஒரு காரணம். ஐந்தாவதாக, குஜராத்தின் நீதித்துறை, அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆறாவதாக, தவறான எதிர்த்தாக்குதல் செய்த மக்கள், குண்டுவெடிப்பை செய்தவர்கள், இஸ்லாம் இதை ஆதரிப்பதில்லை, அவர்களும் இதற்கு காரணம். ஆறு விதமானவர்களும் இதற்கு காரணம். ஆனால் முதலிலேயே இதை தடுத்திருந்தால், முதல் இரண்டு காரணங்களை நாம் தடுத்திருந்தால் இந்த தாக்குதல்கள் நடந்திருக்காது. நமக்கு தெரியும், கடந்த ஒரு மாத காலமாக ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் காவல்துறையினரால் துன்புறுத்தப்படுகிறார்கள். முஸ்லிம்கள் தான் இதற்கு காரணம் என்று போலீஸ் கூறுகிறது. இதற்கு காரணம் LET, Lashkar-e Taiba. நான் சொல்கிறேன், அவர்களை உண்மையிலேயே கண்டுபிடித்தால் கைது செய்து சிறையில் அடையுங்கள், தடுக்க மாட்டோம். ஆனால் அதற்காக ஆயிரக்கணக்கான அப்பாவி முஸ்லிம்களை துன்புறுத்தக்கூடாது. நூற்றுக்கணக்கானோர் சுற்றி வளைக்கப்பட்டார்கள். நூற்றுக்கணக்கான முஸ்லிம்கள் பல நாட்களுக்கு காவலில் வைக்கப்பட்டார்கள். ஜஸ்டிஸ் சுரேஷ் அவர்கள் சொன்னது போல, காவலில் வைக்கப்பட்ட நூற்றுக்கணக்கானோரின் குடும்பங்களுக்கு எந்த தகவலும் தெரிவிக்கப்படவில்லை. யோசித்து பாருங்கள். அதோடு ஆயிரக்கணக்கான அந்த அப்பாவி குடும்பத்தினரையும் துன்புறுத்தினார்கள். இதுவரை ஒரு 20-25 பேர் முறையாக கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அவர்கள் அனைவரும் 100% இந்த கேஸில் கைது செய்யப்பட்ட ஒருவர் கூட ரயிலில் நடந்த குண்டு வெடிப்பில் நேரடியாக சம்பந்தப்படவில்லை. எல்லாரையும் மறைமுகமாக வேறு ஏதோ காரணங்களுக்காக கைது செய்தார்கள். உண்மையிலேயே குற்றவாளியை கண்டுபிடித்தால் நிரூபியுங்கள், ஆட்சேபனை இல்லை. இப்படி முஸ்லிம்களை தேடி தேடி கைது செய்தால் நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள்? மார்வனியில் ஒரு 300க்கும் மேற்பட்ட அப்பாவி மக்கள் சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டார்கள். 300க்கும் மேற்பட்டோர். எதற்காக? விசாரணைக்காக. எந்த ஒரு நியாயமான மனிதனுக்கும் தெரியும், ஒரு விசாரணை என்றால் குறைந்தபட்சம் 2-3 போலீஸ் இருப்பார்கள். முறையான விசாரணை என்றால் ஒரு அதிகாரி மிரட்டுவார், இன்னொருவர் அமைதியாக விசாரிப்பார், ஒருவர் எழுதுவார், ஒருவர் கண்காணிப்பார். குறைந்தபட்சம் 3, 4 இல்லாவிட்டாலும் 3. முறையான விசாரணைக்கு 1 அல்லது 2 மணி நேரம் தான் தேவைப்படும். சில பேர் 4-5 மணி நேரம் என்பார்கள். குறைந்தது 1 அல்லது 2 மணி நேரம். எத்தனை பேரை விசாரிக்க முடியும்? மார்வானி போலீஸ் ஸ்டேஷனில் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? எத்தனை அதிகாரிகள்? எத்தனை பேரை விசாரிக்க முடியும்? 10, 20, 30, 40, எத்தனை பேர் விசாரிக்க முடியும்? விசாரிப்போர் எத்தனை பேர்? விசாரிக்கப்படுவோர் எத்தனை பேர்? அதிகபட்சம் 100. அப்படியே வைத்துக் கொள்வோம்.
300 பேரை சுற்றி வளைத்து அவர்களை ஒரு நாள் அங்கு வைத்து டெலிபோன் நம்பர், அட்ரஸை வாங்கிக் கொண்டு அனுப்பிவிட்டார்கள். இதனால் என்ன சொல்ல வருகிறீர்கள்? இது என்னுடைய வேண்டுகோள். நம்முடைய காவல்துறை முஸ்லிம்கள் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். சமீபத்தில் குண்டுவெடிப்பிற்கு பிறகு முஸ்லிம் அல்லாதவர்களால் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நாம் எப்படி இங்கு தீவிரவாதத்தை பற்றி ஒரு நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறோமோ அதே போல் முஸ்லிம் அல்லாதவர்களால் ஒரு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. பொருள் எல்லாமே ஒன்றுதான், ஆனால் பிரச்சனைகள் வேறாக இருக்கலாம். ஏற்பாடு செய்தவர்கள் முஸ்லிம்கள் அல்ல. அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்கள் 2 முன்னாள் காவல் அதிகாரிகளை மும்பையிலிருந்து அழைத்திருந்தார்கள். அதில் ஒருவர் வந்து பாகிஸ்தானின் மதர்சாவை குறித்து குறை கூறினார். தீவிரவாதத்திற்கு அவர்கள்தான் காரணம் என்றார். அடுத்தவர்